இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டுக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. திருநெல்வேலி சந்தையிலிருந்து கொக்குவிலுக்கு போகிற வீதியில் வர்ற புகையிரத கடவையை தாண்டின உடனே வலது கை பக்கமாக வீடு அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பிரதான வீதியிலிருந்து கிட்டத்தட்ட 35 மீட்டர் இருக்கும். இந்த வீதி வந்து தனியாக இந்த வீட்டுக்குரிய வீதியாகத்தான் இருக்குது. இந்த வீதி வழியாக போனோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் இந்த வீட்டுக்கு போய் கொள்ள முடியும். இந்த வீடு கொக்குவில் பகுதியில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் கொக்குவில் கிழக்கு பகுதியில் ஆடியபாதம் வீதிக்கு அருகில் தான் இந்த காணியும் வீடும் இருக்குது. இந்த வீட்டினுடைய காணியின் அளவு திட்டம், அதாவது இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிற காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சரியாக 4 பரப்பு காணியும் 11 குழி, அதாவது 4 பரப்பை விட 11 குழி கூடவாக இருக்குது. இந்த காணிக்கு இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டோட சேர்த்து இந்த காணி தான் விற்பனைக்காக வந்திருக்குது. முதல்ல இந்த வீட்டினுடைய வெளிப்புறங்களை பார்த்துட்டு அடுத்ததாக வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற தோற்றங்களை பார்க்கும். இந்த வீடு சம்மந்தப்பட்ட இந்த காணி சம்மந்தப்பட்ட பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணின்ற 4 புறத்தில் 3 புறம் வேலி அடைக்கப்பட்டிருக்குது, ஒரு புறம் மட்டும்தான் மதில் கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்மந்தப்பட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு கிழக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்க தெரியும். இந்த வீட்டுக்குரிய கிணறு வெட்டு கிணறாக இருக்குது. அதே போல் தண்ணி வந்து குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி இருந்து கொண்டிருக்குது. இந்த வீட்டினுடைய இடது பக்க மூலையில்தான் இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு வெட்டப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது அந்த வெட்டு கிணத்தினுடைய தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெட்டு கிணறு தான் இந்த வீட்டுக்குரிய கிணறாக இருந்து கொண்டிருக்குது. அதுக்கு பக்கத்தில் நீர்ப்பாசன வசதிக்குரிய டேங்க் வசதியும் இருக்குது. அதே போல் இந்த வீட்டுக்குண்ட காணிக்க இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதியில் முழுக்க பயன் தரும் மரங்கள், தென்னை மரம், மாமரம், பிலா மரம் அப்படின்னு சொல்லி பயன் தரும் மரங்கள் நடப்பட்டிருக்குது. நடப்பட்டு இப்பொழுது பயன் தந்து கொண்டிருக்கிற நிலையில் மிகப்பெரிய உயரமாக வளர்ந்து பயன் தந்து கொண்டிருக்கிற நிலையில் இந்த மரங்கள் இருந்து கொண்டிருக்குது. அடுத்ததாக இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய வாகனங்கள் கூட கொண்டு வந்து பார்க் பண்ணக்கூடிய மிகப்பெரிய இடவசதி இந்த காணிகை இருக்குது. சைட்லேயும் பார்க் பண்ணலாம், முன்னுக்கும் பார்க் பண்ணலாம். பிரதான வீதியில் அமைஞ்சிருக்கிற கேட்டிலிருந்து 35 நீளமான அந்த பாதையிலையும் பார்க் பண்ணிக்கொள்ள முடியும். இடவசதி உள்ள இடமாகத்தான் இந்த வீடுன்ற ஏனைய புறங்கள் இருந்து கொண்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அடுத்ததாக இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 3 ரூம் இருக்குது. அதே போல் கோல், கிச்சன், அட்டாச் பாத்ரூம் வசதியோட இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் இந்த வீட்டினுடைய அழகிய தோற்றத்தை, உள் தோற்றத்தை நாங்கள் முழுமையாக பார்ப்போம்.
இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய விலை நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். விலை விவரம் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டை வாங்குறதுக்கு யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நிறுவனத்தினூடாக நீங்கள் இந்த வீட்டை வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த காணியை வீட்டை வாங்கிக்கையும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்கள் வாங்குறதுக்கு முதல் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கல் செலுத்தேக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.